Why should this hurt? There will be a few examples here. Don't do this! બોલી દે બાંગ ના દે બોલી બાંગ ના સર સર એની એની બોલ બોલ બાંગ ના દે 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 બાંગ

മക്കളോടതിറവോ എതി മക്കളുടെ പോരാട്ടം മക്കൾക്ക് ന്യായം കിടക്കും ஒரு காற்றி இருபது நிமிஷம் அஞ்சு நிமிஷம் யாட்பாணம் கொண்டு வரோம் அங்க போய் ஒடிக்காதான் நாங்கள் அதே போல இருபத்தி இருபத்தி நான் சொல்றேன்

இரும்புல வச்சு பயப்படுத்துறது சகோல மிரட்ட കട്ടി വിട്ടേൻ്റെ ഒരു സ്വജനം என்ன அர்ஜுனாவையும் மாற்றி எல்லாரையும் மாற்றிட்டு வேறொரு ஆளு உயிரையும் பதினெட்டு பரசம்மா பத்து பரிசம்மா இப்படித்தான் ஒருத்தரை மாத்திர கொண்டு பெரிய இது எங்கள் காலத்துக்கு துணிஞ்சு வந்து அவர் தன் உயிரையும் துணிஞ்சு வந்து

நூரும் அவளை அவங்க மாத்தான தேவையில தேவையில்ல என்ன எதுமா அந்த லூனா ஜே பேக்கர் அந்த கனெக்ட் பண்ண வேண்டியது என்ன மெடிக்கல் ஆ மரேஜ் চাই ஏ அப்துல் ரஹ்மான் চাই ஏ அப்துல் ரஹ்மான் চাই ஏ இவர செய்து இருக்கார் ஆகவேங்களுக்கு இன்னும் இவர இன்னும் ஒரு 6 மாசம் முதல இருக்கணும் ஆனா தரேன் தரலாம் ஆனா அந்த பாட்டி வந்து கணா சொல்லுங்க ஆ ஆ இந்த லாரி கேரி பண்ணி செய்யணும் ஏய் மாமா பாருடா அடடே அடடே આનીએ બોલી બર ઓડન માત આયા અચ્યુના બોલી ચાકાતા આનીએ બોલી આના નીલાનો બાપ ઓર અનુપ્રામ સર આના પર તરત જ મેડિકલ કરાવી દેજો થોડું પિની બોલવા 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 अरे ना यार इंग्लिश मेडिकल के जरूर देखना है अलार्म बज अलार्म बजे बच्चों डॉक्टर आर्चिना कर दे डॉक्टर मायुरन का ही नहीं सही होना डॉक्टर मायुरन का ही नहीं सही है बड़ों आप बोल रहे कबों दे आर्चिना डॉक्टर कर दे मायुरन का ही नहीं सही है बड़ों आर्चिना का ही नहीं सही